ஒரு காட்டில் ஒரு நல்ல நிழல் தரக்கூடிய மரம் இருக்குங்க. அந்த மரத்தில் விளையாடுறதுக்காக ஒரு சின்ன பையன் டெய்லி அங்கே வந்து அந்த மரத்தில் உட்காந்து ஆடி பாடி ஓடி விளையாண்டுட்டு இருப்பானா. ஸோ இளைப்பாறுறதுக்கு அந்த மரத்தில் தான் வந்து உட்காருவானா. அந்த மரத்தில் படுத்துக்கிடுவானா. அந்த அந்த மரத்தில் கட்டி பிடிச்சிட்டு உருள்றது, தூங்குறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பானாங்க. ஆனால் ஒரு நாள் அந்த பையன் திடீர்னு வராமல் போயிட்டானா. அந்த மரமும் அவனை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்ததாம். ஒரு சில நாட்கள் கழித்து அந்த பையன் மறுபடியும் வந்திருக்கான். அந்த மரம் சந்தோஷத்தோட அவனை பார்த்து, ஏன் இவ்வளோ நாள் நீ வரலை, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டுச்சான். உடனே அந்த பையன், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அழகழகான பொம்மைங்கள்லாம் வச்சுருக்காங்க, ஆனால் என்கிட்ட மட்டும் ஒன்றுமே இல்லை. கவலைப்படாத, உனக்கு இந்த மரத்துலேருந்து நான் சில பழங்களை எடுத்து கொடுக்குறேன், அதை நீ போய் கடையில் விற்று பொம்மை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அந்த ம அந்த மரம் சொல்லுதான். ஸோ என்னை பார்க்க அடிக்கடி வந்துட்டுரு அப்படின்னு அந்த அந்த மரம் சொன்னிச்சான். அவனும் சரின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியோட அந்த பழங்கள்லாம் பறிச்சுட்டு போறானாங்க. மறுபடியும் அந்த பையன் ஒரு வாரம் பட்டக்கம் இருக்குமா வரவே இல்லையா. அந்த மரம் அவனுக்காக ஏங்கி நின்றுச்சான். பல வருஷம் கழிச்சு ஒரு நாள் அந்த பையன் அங்கே வரான். அவனோட முகத்தில் கவலை தெரிஞ்சுதான். இப்போ அவன் வந்து ரொம்ப வளர்ந்துருந்தானா, பெரிய பையனாக இருந்தானா. அவனை பார்த்ததும் மரத்துக்கு ஏக சந்தோஷமா, வா வா என்கிட்ட வந்து விளையாடு, இந்த மரக்கிளையில ஏறி உட்காந்து பாட்டு பாடு அப்படின்னு அந்த மரம் சொன்னிச்சான். அதுக்கு அவன், இல்லை, இப்போது எனக்கு வயசாயிருச்சு, எனக்கு மனைவி குழந்தைகள்லாம் இருக்காங்க, ஆனால் நாங்கள் வசிக்க சொந்தமாக நல்ல வீடு கூட இல்லை, வீடு வாங்க என்கிட்ட பணமும் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டானா. ஸோ இதில் எப்படி நான் ஓடி ஆடி உன் கூட செஞ்சு பாட்டு பாடி விளையாட முடியும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லியிருக்கான். உடனே அந்த மரம் சொன்னிச்சான், பரவாயில்ல, உனக்கு கொடுக்க என்கிட்ட பணம் காசுலாம் இல்லை, அதுக்கு பதிலாக என்னோட கிளைகளை வெட்டி எடுத்துட்டு போ, அதில் ஒரு வீடு கட்டிக்கோ அப்படிங்கிற மாதிரி மரம் சொன்னிச்சான். அவனும் கோடாரியால் அந்த கிளைகளை வெட்ட தொடங்கினானா. இப்படி ஒரேடியா என்னை பார்க்காம இருக்காத, முடிந்தவரை வருஷம் ஒரு முறையாவது வந்து பார்த்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி மரம் சொன்னிச்சான். வேண்டிய கிளைகளெல்லாம் வெட்டி எடுத்துட்டு போயிட்டானா அந்த பையன். அதுக்கு பின்னாடி பல வருடங்கள் அவன் அங்கே வரவே இல்லையா. அவன் வருவான் வருவான்னு இந்த மரமும் நித்தமும் காத்துட்டு இருந்ததாம். பல வருஷம் கழிச்சு பார்க்க வந்தானா அந்த பையன். அதாவது இப்போ பெரிய ஆளாக இருக்கான். மரம் அவனை பார்த்து ஆனந்த கூத்தாடியது. அவன் எப்போதும் போல சோகமாகவே இருந்தானா. ஏன் இப்படி இருக்கிற அப்படிங்கிற மாதிரி மரம் கேட்டுச்சான். என்னோட மீன் பிடிக்க படகு உடஞ்சி விழுந்துருச்சு, படகு இல்லாததால் மீன் பிடிக்க முடியலை, அதனால வருமானமும் இல்லை, நானும் என்னோட குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறோம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அவன் சொன்னானா. உடனே மரம் வந்து அப்படியே துடி துடித்து போனதான். நான் இருக்கிறேன், என்னுடைய அடி மரத்தை வெட்டி எடுத்துக்கோ, இதை வைத்து நீ பெரிய படகு செஞ்சுக்கோ, அதை வச்சு பொழப்ப நடத்திக்கோ அப்படிங்கிற மாதிரி அந்த மரம் சொன்னிச்சான். அவனும் கொஞ்சம் கூட கூசாம அந்த அரி மர அடி மரத்தை வெட்டும் போது, மறக்காத, வருஷத்துக்கு ஒரு முறை என்றில்லாமல் எப்போதாவது என்னை பார்க்கவா அப்படின்னு அந்த மரம் சொன்னிச்சாங்க. ஆனால் அவன் வரவே இல்லையாம். மரத்துக்கு நம்பிக்கை மெல்ல மெல்ல மறைய ஆரம்பிச்சதான். அப்போ அவன் வந்தானா. தலையெல்லாம் நரைத்து கூன் விழுந்து மிகவும் வயதான தோற்றத்தோட இருந்தானா அந்த சின்ன பையன். அவனை பார்த்து மரத்துக்கு அழுகையே வந்துடுச்சான். இப்போது உனக்கு கொடுக்க என்கிட்ட பழங்களும் இல்லை, கிளைகளும் இல்லை, அடிமரமும் இல்லை, உனக்கு கொடுக்க என்கிட்ட ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லி வருந்துனுச்சான். அவன் சொன்னானா, நீ பழங்கள் கொடுத்தாலும் அதை என்னால் கடிக்க முடியாது. ஏன்னா எனக்கு பல்லு இல்லை. வீடு கட்டவும் படகு செய்யவும் என்கிட்ட சக்தி இல்லை. எனக்கு இப்போது ஓய்வு மட்டுமே தேவைப்படுகிறது அப்படின்னு சொன்னானா. அப்படியா, இதோ தரையிலே கிடக்கும் என் வேர்களில் படுத்துக்கொள் என்றதான் அந்த மரம். அவனும் அந்த வேர்களில் தலை வைத்து படுத்துக்கொண்டானா. இந்த சுகத்துக்குத்தான் இந்த மரம் பல வருடங்கள் ஏங்கி தவித்தது. அப்போது அந்த ஏக்கம் நிறைவேறியது. அந்த மரம் ஆனந்த கண்ணீர் விட்டதாம். இது மரத்தின் கதையல்ல, நிஜமான நம் பெற்றோர்களின் கதை. இந்த சிறுவனை போல் நாமும் சிறுவயதில் தாய் தந்தையோடு விளையாடுகின்றோம். வளர்ந்து பெரியவனானதும் தமக்கென்று குடும்பம், குழந்தை என்று ஒதுங்கி விடுகின்றோம். அதன் பின் ஏதாவது தேவை அல்லது பிரச்சனை என்றால்தான் அவர்களை தேடி போகின்றோம். நம்மிடம் இருப்பவையெல்லாம் அவர்கள் கொடுத்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்மால் அவர்களுக்கு எதுவும் கொடுக்க முடியாது. நம்முடைய பாசம், அன்பு, நேரம் தவிர அவர்கள் விரும்புவதும் அதுதான். ஸோ உங்களோட பெற்றோரை கடைசி காலத்தில் இந்த மரத்தை போல ஏங்க விட்டுறாதீங்க. ஏன்னா நாளைக்கு நீங்களும் பெற்றோர் ஆகலாம். ஸோ நீங்களும் பெற்றோர் தான். உங்களோட குழந்தைகள் உங்களை உங்களை அந்த மாதிரி தவிக்க விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத உணர்வதற்காக.